ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, சரியாக சனிக்கிழமை இரவுல எதுக்காக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன் தெரியுமா? நாளைக்கு நான் சொல்ல போற இந்த பெண் தான் உனக்கான காரியம் வெற்றிகரமாக முடிவதற்கு உனக்கு உதவி செய்ய போறாங்க. அவங்க யாரு என்ன ஏதுன்னு இப்போ எதுவும் நான் சொல்ல மாட்டேன். முழுசா கேட்டு முடிக்கும் போது உனக்கே அதை பற்றிய புரிதல் வந்துவிடும் என் செல்லமே. ஒரு சில பேரு பணம் மட்டும்தான் வாழ்க்கை நினைக்கிறாங்க. ஒரு சிலரு பணம் மட்டுமே வாழ்க்கை இல்ல, மனிதர்கள் தான் அவசியம், மனசுதான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒரு சிலருக்கு கோடி கோடியா பணம் இருந்தும் கூட நிம்மதியாக வாழ முடியலையேன்னு யோசிக்கிறாங்க. இப்படி மனம் பணம் குணம்னு என்ன இருந்தாலும் வாழ்க்கை அவங்களுக்கு முழுவதுமாக முடிஞ்சிடாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக எல்லாரும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடும் ஏக்கத்தோடும் வாழ வேண்டிய கட்டாயத்தை தானே இந்த வாழ்க்கை உனக்கு அமைச்சு கொடுத்துருக்கு. கவலைப்படாத. இப்போ நீ என்ன நடக்கணும்னு ஆசைப்பட்டு நடக்காம தள்ளிக்கிட்டும் தாமதம் ஆயிக்கிட்டும் இருக்கோ, அதை உனக்காக நீ ஆசைப்பட்டபடியே நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த வராகியம்மா உன்கிட்ட பேச வந்தேன். நாளைக்கு நான் சொல்ல போற இந்த பெண் தான் மங்களகரமாக உன்னை தேடி வந்து மகிழ்ச்சியாக உன் மனசுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில பேச போற அந்த பெண் தான் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவார். அது கூட உனக்கு காலம் போக போகத்தான் தெரிய வரும். இந்த உலகத்துல எல்லா மனிதர்களும் ஒரு சில விஷயங்கள்ல தவறு செய்யதான் செய்யறாங்க. ஆனா தான் செஞ்சது தவறுன்னு தெரிஞ்சாலும் கூட அதை பத்தி யோசிக்காம கூடவே பக்கத்துல இருக்கிறவன் மேல அந்த பழியை தூக்கி போட்டுட்டு தன்னை நல்லவன்னு நினைச்சுக்க கூடியவர்களாக தான் மனிதர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? நீயே கூட எத்தனையோ முறை தவறு செய்யும் போது தெரியாம தான் நடந்துருச்சு. இருந்தாலும் அதை சுலபமாக அடுத்தவங்க மேல போட்டு தப்பிக்க தானே நினைக்கிற. குறுக்கு வழியில போய் வெற்றி அடைஞ்சிடலான்னு நிறைய பேர் முயற்சி செஞ்சாலும் விதி அப்படி சுலபமாக விட்டு விடாது. உன் வாழ்க்கையில எதை நடக்கணும்னு நான் நினைச்சிருக்கனோ அதன்படி விதிப்படிதான் உன் வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். நேர்மையான வழியில முயற்சி. உன் மேல தவறு இருக்கு, நீ தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ தப்பு செஞ்சிட்டீனா அதை ஏற்றுக்கொள்ளவும் மாற்றிக்கொள்ளவும் தயாராக இரு. உன் பிரச்சனைகளை அடுத்தவங்க கிட்ட சொல்றதுக்கு ஒருபோதும் யோசிக்காதே. சொல்லாமலே இருப்பதுதான் உனக்கு நல்லது. ஏன்னா உன்கிட்ட கவலைப்படாதுன்னு ஆறுதல் சொல்வது போல சொல்லிட்டு அடுத்தவங்க கிட்ட போய் உன்னுடைய பிரச்சனையையும் கவலையையும் பத்தி பேசி சிரிச்சு சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய மனிதர்கள் தான் உன்னை சுத்தி இருக்காங்க. அதனாலதான் எப்பவுமே உன் கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட சொல்லாதன்னு சொல்றேன். எந்த மனிதர் அடுத்தவன் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து பொறாமப்படுறானோ அவனே மன நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் இழந்து போவான். ஏன்னா அடுத்தவன் நல்லா இருக்கான், அவனுக்கு வசதி இருக்கு, அவன் சந்தோஷமா இருக்கான்ற அந்த பொறாமை எண்ணம் உன்னையும் உன் மன மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் கெடுத்து விடுமென் செல்லமே.
எப்பவுமே அடுத்தவங்க மகிழ்ச்சியை கெடுக்கணும்னு நினைக்கிற நபர் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அடுத்தவன் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிற அந்த உன்னுடைய எண்ணம் உன்னை நல்லா வாழ வைக்காம போயிடும். ஏன்னா மகிழ்ச்சி உனக்குள்ள இருந்தாதான், நல்லது உனக்குள்ள இருந்தாதான் அது உன் வாழ்க்கையில நடக்கும். நல்ல எண்ணங்களையும் மகிழ்ச்சிகளையும் இந்த வராகியம்மா உனக்கு கொடுப்பேன்னு முழுசா நம்பு. எப்பவுமே நல்ல எண்ணத்தோட நல்ல செயல்களை செய். யாராவது நல்லா இருந்தாங்கன்னா, நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தாங்கன்னா அதுக்காக சந்தோஷப்படு. அதே போல யாராவது நல்லது செஞ்சாலும் அவர்களை முழு மனசோட பாராட்ட தயாராக இருந்துவிடு என் தங்கமே. உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையும் நீ எதிர்பார்த்த நல்லதையுமே கூட இந்த வராகி அம்மா நான் நடத்தி தர்றேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையில கஷ்டம் இருந்தாலும் அதை யாருக்கிட்டையும் காட்டிக்காம உனக்குள்ளேயே மறைச்சுக்கிட்டு யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம தனியா தவிக்கிறது எல்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா நீ எப்பவுமே உன் கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட சொல்லி யாரையும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிற. அப்படி இருக்கும்போது உன் மன கஷ்டத்தை இந்த வராகியம்மா புரிஞ்சுக்காமலா இருப்பேன்? ஒரு விஷயத்தை நீ அடையணும்னு நினைச்சிட்டீன்னா அது எவ்வளவு கரடுமுரடாக கஷ்டமாக இருந்தாலும் அதை உனக்கு நான் முடிச்சு கொடுப்பேன். போற பாதையில இவ்வளவு பிரச்சனை இருக்கேன்னு நினைச்சு இலக்கை அடைய முயற்சி செய்யாம நிறுத்திடாத. உனக்குன்னு ஆன ஆயிரம் பதிகளை ஆயிரம் பாதைகளை வெற்றி அடைவதற்கான விஷயங்களை நான் உனக்கு காட்டுறேன். எப்போதுமே உனக்கான பாதையில போ. நீ நினைச்சதை நடத்திக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி செய்யணுமோ அத்தனை முயற்சிகளையும் செஞ்சினா உனக்கான வாழ்க்கையை உயர்வானதாக அமைச்சு கொடுப்பேன் என் செல்லமே. வாழ்க்கைங்கிறது ரொம்ப சிறுசு. ஒவ்வொரு நொடியும் ஒரு பொக்கிஷம் போல. வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு நிமிஷம் நடக்கிற விஷயங்களையும் ரசிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா கடந்து போன ஒவ்வொரு நொடியும் மறுபடியும் வாழ்க்கையில திரும்ப கிடைக்காது. அதனால்தான் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நேரத்தையும் காலத்தையும் பொக்கிஷமா நினைச்சுக்கோன்னு சொல்றேன். அது மட்டுமல்ல, உறவுகளும் இந்த காலத்தில் உண்மையானவர்களாக இருப்பதே அபூர்வமாக மாறிடுச்சு. ஏன்னா இந்த காலத்துல உறவுகள் யாருமே யாருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறதும் இல்ல, யாருக்காவது நல்லது நடந்தாலும் அதை பொறுத்து கொள்வதும் இல்லை. அவங்களோட எண்ணம்லாம் எப்போதுமே பொருட்களின் மீதும் பணத்தின் மீதும் மட்டும்தான் இருக்கு. காசு பணம் இருக்கிறவனை சொந்தமா நினைக்கிற மனிதர்கள் காசு பணம் இல்லாதவனை எப்படிரா ஒதுக்கி வைக்கலான்னு தான் யோசிக்கிறாங்க. எங்க நம்ம கிட்ட உதவி கேட்டு வந்துருவாங்களோ, நம்ம கிட்ட ஏதாவது தேவைன்னு வந்து நின்னுடுவாங்களோன்னு பயந்து அவன் கிட்ட பேசுறதையே கூட மறக்கக்கூடியவர்களாக, அவனையே மறுத்து ஒதுக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டது தானே இந்த கலியுக காலம்.
ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையை நினைச்சு நீ கவலைப்படுறதை விட வர்றது வரட்டும் போறது போகட்டும்னு தைரியமாக இருந்துவிடு. வாழ்க்கையில துன்பங்களே உன்னை கண்டு பயந்து ஓடும் அளவுக்கு எல்லாத்தையும் நான் துரத்தி அடிக்கிறேன். நீ எப்போதுமே தைரியமாக இரு. ஏன்னா வேற யாரும் உனக்காக வந்து தைரியமா இருன்னு சொல்லித்தர மாட்டார்கள். இன்றைய உலகில் அடுத்தவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நபர்களை பார்ப்பதே மிகவும் அரிதாகிவிட்டது என் செல்லமே. எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் சரி, இது நம்மளால முடியாதுன்னு மட்டும் ஒருபோதும் நினைக்காதே. ஏன்னா எதுவுமே முதல்ல செய்ய ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கடினமாக கஷ்டமாக தான் தெரியும். ஆனா விடாம முயற்சி செய்யும் போது நீ நினைச்ச காரியத்துல நீ எடுத்த செயல்ல நிச்சயமாக வெற்றியை பெற்றிடலாம் என் செல்லமே. எந்த நபரையும் அவருடைய தோற்றத்தை வச்சு எளிதாக குறைச்சி எடை போட்டுறாத. ஏன்னா பாக்குறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கிறவங்க திறமைசாலியாகவும் இருக்கலாம். பாக்குறதுக்கு ரொம்ப ஆடம்பரமா ரொம்ப வசதியா தெரியறவங்கெல்லாம் அடி முட்டாளாகவும் இருக்கலாம். யாருக்கிட்ட என்ன திறமை இருக்குதுன்றத இந்த உலகில் யாராலும் அவ்வளவு எளிதாக தெரிந்து கொள்ள முடியாது. யார்கிட்ட பேசினாலும் பழகுனாலும் அவங்க குணத்தை பார்க்கணுமே தவிர அவங்க கிட்ட இருக்க பணத்தை பார்க்காதே என் செல்லமே. இந்த உலகத்துல இன்றைய காலத்துல பொய்கள் பேசுறவங்க தான் நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு தான் மதிப்பு கொடுக்கப்படுது. உண்மைகளும் அதை பேசக்கூடிய மனிதர்களும் வெறுக்கப்படுறாங்கன்றதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா பொய்கள் தான் உயர்ந்தது போல இங்க நிறைய பேர் நம்ப வச்சாலும் அதை நிச்சயமாக நான் நீடிக்கவோ நிரந்தரமாகவோ விட்டுவிட மாட்டேன். எப்பவுமே நீ உண்மையவே பேசு. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நீதான் தலை நிமிர்ந்து உயர்ந்து ஜொலிச்சு நிப்ப. பொய் பேசியவன் தலை குனிந்து தாழ்ந்து போவான் என் செல்லமே. எப்பவுமே நல்லவங்களுக்கு கெடுதல் நினைக்காத, துரோகம் செய்யாத. ஏன்னா நல்லவர்களுக்கு நீ ஏதாவது கெடுதல் செய்யும் போது அவங்க மனசெரிஞ்சு வயிறெறிஞ்சு சாபம் விட்டாங்கன்னா அது உன் வாழ்க்கையில அப்படியே பழிச்சிரும். நல்லவங்களுக்கு எப்போதுமே கெட்ட எண்ணங்களே வராது. அவங்க மனசுல பட்டதையெல்லாம் உள்ள வச்சுக்காம அப்படியே உடனே பேசுறதுனால அவங்க கெட்டவர்கள் போல் தெரியலாமே தவிர உண்மையிலேயே நல்லெண்ணம் கொண்ட நல்ல மனிதர்களின் மனசுக்கும் அவர்கள் செயலுக்கும் அவர்கள் வார்த்தைகளுக்கும் மரியாதை கொடுக்கப்பார் என் செல்லமே. யாராவது உன்னை ஏதாவது குறை சொல்லும் போது அதை நினைச்சு கவலைப்பட்டீனா உன் நிம்மதிதான் பறி போகும். அதுக்கு பதிலா அவங்க குறை சொல்லிட்டு நிம்மதியா தானே இருக்காங்க, நம்ம மட்டும் ஏன் வருத்தப்படணும்னு நினைச்சு அவர்கள் வார்த்தைகளை கண்டுகொள்ளாமல் கடந்து போக தயாராகு. அப்படின்னா மட்டும்தான் உன்னால நிம்மதியாக வாழ முடியும். உன்னுடைய லட்சியத்தில் நீ உறுதியாக இருக்கும் வரையிலும், உன்னுடைய லட்சியம் நிறைவேற வரைக்கும் நீ கவனமாக இருக்கணும். ஏன்னா சோதனைகளை தாங்கிய உனக்கு வெற்றி ரொம்ப தூரம் இல்லை. நீ தெளிவா கவனமா முயற்சியை சரியா செஞ்சினா நிச்சயமாக நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் அதை நினைச்சு பார்க்காத யாரும் ஏதாவது ஒரு நிகழ்வை வச்சு உன்னை வெறுப்பார்கள். ஆனா அப்படி நீ செஞ்ச நல்லதை மறந்துட்டு ஒரு சின்ன விஷயம் தப்பா போயிடுச்சுன்னு உன்னை வெறுக்கக்கூடிய மனிதர்கள் யாருமே உண்மையான அன்புள்ளவர்களாக உனக்கானவர்களாக இருக்க மாட்டார்கள்.
யார் உன்னை என்ன குறை சொன்னாலும் உன்னை மனம் வெறுக்கும்படி பேசினாலும் ஒருபோதும் வருந்தாதே. நீயாகவே கண்டதையும் யோசிச்சு வருத்தப்படும்படியும் உன்னை உடம்பை கெடுத்து கொள்ளாதே என் செல்லமே. இப்போலாம் நீ மகிழ்ச்சியாகவே இல்லை, உன் மனசு தவிச்சுக்கிட்டு இருக்கு. அமைதி துளியும் இல்லாமல் ஆரவாரத்தோடு ஆர்ப்பாட்டத்தோடு உன் மனசு அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனாலதான் உனக்கான நல்லது செய்யறதுக்காக உன்னை தேடி வந்தேன். எந்த விஷயத்தையுமே நீ அதிகமாக யோசிக்கிற ஏன்னே எனக்கு புரியல. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, அதிகமா யோசிக்க யோசிக்க மனக்குழப்பம் மட்டும்தான் மிஞ்சும், நிம்மதிதான் தொலைஞ்சு போகுமே தவிர சிறப்பான முடிவுகளை உன்னை எடுக்க உன்னால எடுக்க முடியாது. சிறப்பான முடிவுகள் எப்பவுமே சில நொடிகளில் எடுக்கக்கூடியவைகளாக தான் இருக்கும். எதுவா இருந்தாலும் யோசிக்கிறது சரி, ஆனா உடனே ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்துடணும். உன் திறமையை பயன்படுத்தி அதன் மூலமாக இந்த உலகத்துல நீ ஜெயிச்சு காட்டணும். திறமையை எப்போதுமே செலவழிக்க தயங்காதே. உன் திறமை எந்த இடத்துல எந்த அளவுக்கு வெளிப்படுதோ அதை பொறுத்துதான் உனக்கான பாராட்டும் மரியாதையும் கிடைக்கும். இந்த முறை கூட வராகியம்மா நிச்சயமாக உன்னை ஜெயிச்சு சாதிக்க வைப்பேன். நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் நடத்தி வைப்பேன்.